Welcome to success TNPSC. Friends, நீங்கள் நிறைய பேர் இப்போ தான் TNPSCக்குள்ளே புதுசாக படிக்க வந்திருக்கீங்க. புதுசாக நீங்கள் படிக்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கணும், நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ப்ளஸ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி சில புத்தகங்கள் தேவைப்படும். அதாவது இந்த TNPSC போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் பேஸ்டு தான் நடத்துவாங்க. ஸோ சில புத்தகங்களை நீங்கள் வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கலைனாலும் வாங்கிக்கணும். என்னென்ன புத்தகம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற புதிய புத்தகத்தை நீங்கள் வாங்கணும். புதிய புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தகம், அறிவியல் புத்தகம், சமூகவியல் புத்தகம், இந்த 3 புத்தகத்தை வாங்குற மாதிரி இருக்கும். கணக்கு, ஆங்கிலம் ரெண்டுமே வாங்க தேவையில்லை. அடுத்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புலையும் சில புத்தகங்களை வாங்கணும். நீங்கள் யோசிக்கலாம், இந்த குரூப் 4 அப்படிங்கிறது 10ஆம் வகுப்பு தரம் தானே, 11 12 படிக்க தேவையில்லை அப்படின்னு யோசிக்கலாம். அந்த மாதிரிலாம் கிடையாது. TNPSC group 4க்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புத்தகத்தை படிக்கணும். மேஜரான டாபிக் அங்கே தான் கவர் ஆகுது. 11ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4 புத்தகத்தை வாங்குற மாதிரி இருக்குது. என்னென்ன புத்தகம்னு பாருங்கள். பொருளாதாரம் புத்தகத்தை வாங்கணும், அரசியல் அறிவியல் பாலிட்டி புத்தகத்தை வாங்கணும், வரலாறு புத்தகத்தை வாங்கணும், அறவியலும் இந்திய பண்பாடும் இந்த புத்தகத்தை வாங்கணும். அதாவது 4 புத்தகத்தை 11ஆம் வகுப்பில் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து 12ஆம் வகுப்பில் 2 புத்தகத்தை நீங்கள் வாங்கணும். வரலாறு புத்தகத்தை வாங்கணும், அரசியல் அறிவியல் புத்தகத்தை வாங்கணும். ஸோ 2 புத்தகத்தை நீங்கள் வாங்குற மாதிரி இருக்குது. இவ்வளோ புத்தகத்தையும் நீங்கள் ரெடி பண்ணணும். சார், நீங்கள் சொல்கிற புத்தகம் என்கிட்ட இல்லை, இதில் வந்து என்கிட்ட 10ஆம் வகுப்பு மட்டும்தான் இருக்குது, இப்போ ஆரம்பிக்கக்கூடாதா, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் ஆரம்பிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. உங்கள் கையில் இருக்கிற புத்தகத்தை வச்சு இன்றைக்கி ஆரம்பிங்க. அதாவது TNPSC எக்ஸாமுக்கு இன்னும் 6 மாதம் டைம் இருக்குது. 6 மாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. 6 மாதம் தான் இருக்குது. நீங்கள் படிக்க படிக்க புரிஞ்சுக்குவீங்க டைம் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ உங்கள் கையில் இருக்கிற புத்தகத்தை வச்சு ஆரம்பிங்க. நீங்கள் படிக்க படிக்க படித்து முடிக்க முடிக்க அடுத்தடுத்த புத்தகங்களை நம்ம வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தை நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய புத்தக கடையில் நீங்கள் போனால் வாங்கிக்கலாம். இந்த 6 to 10 புத்தகத்தை நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற பசங்கிட்ட கேட்டாவே வாங்கிக்கலாம். அதாவது உங்கள் ஊரில் பசங்க இப்போ 7வது படிக்கிறான்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட போய் 6வது புத்தகம் அவன் வச்சுருப்பான், போன வருஷம் படித்த புத்தகத்தை வச்சுருப்பான், கேட்டு வாங்கிக்கலாம். இப்படி நீங்கள் கேதர் பண்ணி 6 to 10 வரை இருக்கிற புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஆனால் 11 12 வந்து இந்த குரூப்பு படிக்கிறவங்க கம்மியாக இருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் புத்தக கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் புத்தகத்தை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். முதல்ல இருக்கிற புத்தகத்தை வச்சு ஆரம்பிங்க. அப்புறம் ஒவ்வொன்றா முடிக்க முடிக்க மற்ற புத்தகத்தை நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? இதை தாண்டி வேறு ஏதாவது வாங்கணுமான்னு கேட்டால் எதையும் வாங்க தேவையில்லை.
அதாவது நீங்கள் வாங்குகிற மற்ற இன்ஸ்டியூட் புத்தகம், மற்ற மெட்டீரியல் எல்லாமே இந்த புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்ட கண்டென்ட் தான். ஸோ எல்லாத்துக்குமே கோர் பாயிண்ட் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக் இருந்தால் போதும். இதில் என்ன படிக்கணும் ஏது படிக்கணுங்கிறத நாங்களே வீடியோவாக போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூனிட் 1லேருந்து யூனிட் 6 வரைக்கும் வீடியோ போட்டுட்டோம். அதை வச்சுக்கிட்டு இதில் என்னென்ன பாடத்தை படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து படிங்க போதும். ஓகேங்களா? அடுத்து புத்தகத்தை வாங்கியாச்சு, படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னால் நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம் மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணணும். உங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா மொபைல் ஃபோன், இந்த மொபைல் ஃபோன் தான் உங்களுடைய முதல் எதிரி. இந்த மொபைல் ஃபோனை வச்சு படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வாட்ஸ்அப்பில் போய் அங்கே சில குரூப்பில் ஜாயின் பண்ணுவீங்க. டெலிகிராமில் போய் ஒரு 40-50 குரூப்பில் ஜாயின் பண்ணுவீங்க. யூடியூப்பில் ஒரு 100 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இன்க்ளூடிங் எங்கள் சேனலையும் சேர்த்து தான். 100 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இங்கே யூடியூப்பில் ஒரு 2 மணி நேரம் சுற்றுவீங்க, வாட்ஸ்அப்பில் 2 மணி நேரம் சுற்றுவீங்க, டெலிகிராமில் 2 மணி நேரம் சுற்றுவீங்க, ஃபேஸ்புக்கில் 2 மணி நேரம் சுற்றுவீங்க. கேட்டால் படிக்கிறேன்னு சொல்லுவீங்க. இந்த வேலையே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் மொபைல் ஃபோனை தூர வச்சிடணும். எத்தனை நாள் வைக்க போகிறீங்க? வெறும் 6 மாதம் தான் வைக்க போகிறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். 6 மாதத்துக்கு பிறகு நீங்கள் கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருப்பீங்க. அப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களே இந்த ஃபோனு, இந்த ஃபோனை தூக்கி ஓரம் போட்டுட்டு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், 1 லட்ச ரூபா போட்டு ஃபோன் வாங்கலாம்ல. ஸோ எல்லாத்தையுமே சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு 6th month மொபைலை அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து சோசியல் மீடியாவை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதாவது யூடியூபுக்குள்ளேயே வந்து நான் படிக்கிறேன், யூடியூப்லேயே எல்லாரும் கொடுக்குற நோட்ஸை பார்த்து நான் படிச்சிருவேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் இண்டிவிஜுவலாக படிக்கிறது தான் மனசில் நிற்கும். யூடியூப்னா இது ஷார்ட் மெமரி மாதிரி, அப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பிறகு மறந்து போயிடும். ஸோ நீங்கள் யூடியூப்பை பார்க்கணும் அப்படின்னாலுமே ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் பார்க்கணும். குறிப்பிட்ட டைம் வரணும், குறிப்பிட்ட டைமுக்கு போயிடணும். அப்படி இருந்தால் தான் இந்த கண்டென்ட் எல்லாமே மனசில் நிற்கும், படிக்கவும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ படிக்கணும். அடுத்து வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 3 மணி நேரமாவது படிக்கணும். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மினிமம் 3 மணி நேரமாவது படிக்கணும். இதில் 2 மணி நேரம் வந்து புதுசாக படிக்கணும், 1 மணி நேரம் ஆல்ரெடி படித்ததை ரிவைஸ் பண்ணணும். படித்தது மறக்க செய்யும். அதாவது இன்றைக்கி நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு அந்த கண்டென்ட் உங்கள் மைண்டில் இருக்கும். நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்க. ஒரு வாரம் கழித்து அப்படியே கொஞ்சமாக மறக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு வாரம் முடிகிறதுக்குள்ளே திரும்ப ரிவைஸ் பண்ணணும். திரும்ப ரிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு 10 நாளைக்கு தாங்கும். திரும்ப நீங்கள் அதை ஒரு 10 நாள் கழித்து ரிவைஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் தாங்கும். இப்படி அடிக்கடி ரிவிஷன் பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் அந்த டேட்டா மைண்டில் நிற்கும். நீங்கள் என்ன தான் தரவாக படித்தாலும் நீங்கள் ரிவிஷன் பண்ணலின்னா எல்லாமே மறந்து போகும். இதுதான் வந்து இங்கே இருக்கிற ஒரு விஷயம். ரைட்டுங்களா? ஓகே. அடுத்து மூணாவது விஷயம் வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்கக்கிட்ட டச்சப்பு நீங்கள் வச்சுக்கவே கூடாது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, 20 லட்சம் பேர் எழுதுகிறாங்க, எல்லாருமே 5 வருஷம் 6 வருஷம் படித்தவங்க, நீ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, உன்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து சொல்கிறாங்க உங்களால் முடியாதுன்ட்டு. உங்களால் முடியுமா முடியாதாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நாம் எல்லாருமே உண்மையாலுமே ஃபேமிலி வந்து கஷ்டப்படுது, நம்ம எப்படியாவது ஒன்று இப்படி கிடைச்ச வாய்ப்பை வச்சுக்கிட்டு நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு யோசிச்சு உள்ளே வர்றவங்க கண்டிப்பாக இதுக்குள்ளேயே படித்து முன்னேறி தான் வரணும். ஸோ அவங்க சொல்கிறத நம்ம எடுத்துக்கவே கூடாது. நெகட்டிவாக பேசுகிறவங்கள பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது. பாசிட்டிவாக பேசுகிறவங்கள வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மோட்டிவேஷனுங்கிற வீடியோவை தேடி போயிட்டே இருப்பாங்க. மோட்டிவேஷன் வீடியோவை அடிக்கடி பார்த்தீங்கன்னா அது ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிரும். நீங்கள் ஒரு கட்டத்தில் படிக்கிற வீடியோவை பார்க்குறத விட மோட்டிவேஷன் வீடியோவை பார்க்குறதுக்கு அதிகமாக போக ஆரம்பிச்சிருவீங்க. அப்படியும் போகக்கூடாது. நம்ம வந்து படிக்கிறோமா படிக்கணும். மோட்டிவேஷன் தேவைப்பட்டால் நம்ம யாருக்காவது நமக்கு குரு மாதிரி சொல்லித்தராரு, இல்லை நம்ம ஃப்ரெண்ட் இருக்கிறான்னா அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன படித்த, ஏது படித்த, எப்படி படிக்கணும்னு அவங்ககிட்ட பேசுனீங்கன்னா தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர்த்து அடுத்தவங்க பேசுகிற மோட்டிவேஷன் ஸ்பீச்சை அடிக்கடி கேட்டிங்கன்னா அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிரும். அவர் ஒரு கட்டத்தில் மோட்டிவேஷன் தான் கேட்டுகிட்டு இருப்பீங்க, படிக்க வர மாட்டீங்க. ஓகேங்களா? இந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க இல்லையா, வாங்கிட்டீங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு படிக்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியது, உங்கள் பக்கத்தில் வந்து ஒரு காகித பென்சிலை வச்சுக்கணும். பென்சிலை தான் யூஸ் பண்ணணும், ஹைலைட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. பென்சிலை பக்கத்தில் வச்சுக்கணும், ஒரு லப்பரை வச்சுக்கணும். நீங்கள் அடுத்து நான் படிக்கிற மாதிரி படிக்கணும். சரிங்களா? இப்போது இது 10th இருக்குது. இது நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முழுமையாக படிக்கணும். நீங்கள் ஹைலைட்டர் வச்சு எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. எது முக்கியமான பாயிண்ட்டு, எது முக்கியமில்லாத பாயிண்ட்டுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்களேன், ஹைலைட்டர் வச்சது எல்லாமே பாருங்கள், எல்லாமே முக்கியமான பாயிண்ட் மாதிரி தெரியுது. அதுவே பாருங்கள், ரெட் கலரில் அண்டர்லைன் போட்டதான் இப்போ முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னால் ரெட் கலரில் பார்த்துட்டு போனால் தான் ஈஸி. எல்லாத்தையுமே பார்த்தா கஷ்டப்படுவீங்கல்ல. ஸோ அதை பார்த்துக்கோங்க. பென்சிலை வச்சு அண்டர்லைன் பண்ணி பண்ணி படிங்க. ஒரு பத்தியை 10 முறையாவது படிங்க. அதை குறிப்பிட்ட கால இடைவெளியில் ரிவிஷன் பண்ணுங்கள். என்னால் ரிவிஷன் பண்ண முடியலைங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலான்னா ஒன்றும் கிடையாது. நம்ம சேனலில் நாங்களே வீடியோ போட்டிருக்கிறோம். என்னையா சொல்கிற, யூடியூப்பில் வீடியோ பார்க்காதன்னு சொல்கிற, நீயே வீடியோ பாருன்னு சொல்கிற, என்ன சொல்ல வர அப்படின்னா, எங்களுடைய சேனலில் நாங்கள் இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ரேண்டமாக எந்த வீடியோ வேணால் நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த வீடியோவாக இருந்தாலும் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் போட்டிருப்போம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான் போட்டிருப்போம். எப்படிப்பட்ட பாடமாக இருந்தாலும் அந்த பாடம் வந்து குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரம். அரை மணி நேர வீடியோலாம் ரேரு.
மேக்ஸிமம் 20 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துருவோம். முக்கியமான பாயிண்ட்டு, புக் பேக் கொஷின் எல்லாத்தையும் போட்டிருப்போம். நீங்கள் அதை என்ன பண்ணலான்னா அடிக்கடி நீங்கள் போட்டு கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஏதாவது வீட்டில் வேலை பார்க்குறீங்க, இப்போ நீங்கள் ஏதாவது வீடு இது க்ளீன் பண்ணுறீங்க, இல்லை சமையல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரை வாங்கி என்ன ஒரு 1000 ரூபா வரப்போதா வாங்கிட்டு அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ப்ளே பண்ணி விட்டுட்டிங்கன்னா நான் முக்கியமான பாயிண்ட்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே உங்கள் வேலையை பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கலாம். இல்லை நான் ப்ரைவேட் வேலைக்கு போகிறேன் சார் அப்படின்னா வேலைக்கு போகும்போது, எப்போது வேலைக்கு பஸ்ஸுலையோ அல்லது ட்ரெயின்லேயோ போகும்போது ஹெட்ஃபோன் போட்டுட்டு இந்த பாடத்தை நீங்கள் ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காது. நீங்கள் எத்தனை நாளைக்கு பார்க்க போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் 6 மாதம் தான் பார்க்க போகிறீங்க. இந்த 6 மாதத்தில் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னு வைங்க, அடுத்த குரூப் 4ல் போஸ்டிங் வாங்கிடுவீங்க. போஸ்டிங் வாங்கிட்டால் உங்களுடைய சேலரி இப்போ நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறத விட ட்ரிபிள் மடங்கு, சரிங்களா? ட்ரிபிள் மடங்கு வாங்க போகிறீங்க. ரெண்டாவது, 2026 8வது பே கமிஷன் வரப்போகுது. பே கமிஷன் வந்தால் இன்னுமே சேலரி அதிகமாகும். நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாகவே கிடைக்கும். ஸோ யோசிச்சு பாருங்கள். இப்போ இருக்கிற வாய்ப்பு ஒரு பொன்னான வாய்ப்பு. ஸோ இன்றைக்கி ஆரம்பிங்க. நான் சொன்ன மாதிரி இத்தனை புத்தகத்தை வாங்குங்க. புத்தகத்தை வாங்கிட்டு நீங்கள் வீட்லேயே படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. உங்களுடைய விருப்பம்தான். என்னால் வீட்டில் படிக்க முடியாது, ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி தான் படிக்கணும்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி படிங்க. இல்லை என்னால் முடியும் அப்படின்னா வீட்லேயே உட்காந்து ப்ராப்பராக நீங்கள் படிக்கலாம். நீங்கள் படிக்க வேண்டியது ஸ்கூல் புக் ஒன்லி. ஸ்கூல் புக்கை தாண்டி வேறு எதையும் படிக்க தேவையில்ல. அப்புறம் நிறைய பிடிஎஃப் வருதுங்களே, அந்த பிடிஎஃப் எல்லாம் வச்சு படித்தா யூஸ் இல்லையா அப்படின்னு கேட்டால் நெட்டில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிடிஎஃப் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பிடிஎஃப் விட்டுருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 500 பிடிஎஃப் இருக்கும். மற்ற இன்ஸ்டியூட் பிடிஎஃப் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு நெட்டில் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. மொபைல்லையோ லேப்டாப்லேயோ போட்டு வச்சுக்குவாங்க. ஒரு 1000 2000 பிடிஎஃப் இருக்கும். அந்த பிடிஎஃப் இருக்கிறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. உங்களுக்கு வேணுமா? வேணும்னா நெட்டில் அடிங்க, ஏகப்பட்ட பிடிஎஃப் இருக்குது. தேவைப்படும் போது டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. எல்லார் கையிலையுமே 1.5 ஜிபிங்கிறது மினிமமாக இருக்குது. இருக்கா இல்லையா? தேவைன்னா எனக்கு இந்த மெட்டீரியல் தேவைன்னு அடிச்சிங்கன்னா கூகுளே கொடுக்க போகுது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க போகிறீங்க. ஸோ தேவையில்லாமல் கண்ட கண்ட மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி மொபைலையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்களும் படிக்க முடியாமல் திணறிடாதீங்க. இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு கோர் பாயிண்ட் அப்படிங்கிறதே ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கை தாண்டி தான் மற்றது எல்லாமே. ஸோ இதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து இது சார்ந்து நம்ம சேனல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இலக்கணத்தை தனியாக செப்பரேட்டாக வீடியோவாக போடலான்னு இருக்கிறோம். கரண்ட் அஃபேர்ஸை டெய்லியும் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இப்போ 2-3 நாளாக வீடியோ போடலை, அதை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து ஒவ்வொன்றா பப்ளிஷ் பண்ணிடுவோம். அடுத்து வந்து ஜிகே பகுதிக்கு நாங்களே வந்து முக்கியமான நோட்ஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கொடுத்துட போகிறோம். நாங்கள் கொடுக்குறது எல்லாமே நோட்ஸ், புரியுதுங்களா? அதாவது நோட்ஸை மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்கள் ஸ்கூல் புக்கில் படித்து கதையை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் இந்த முக்கியமான பாயிண்ட்டு நாங்கள் கொடுக்குறதுல இந்த முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் தான் கொடுப்போம். அந்த பாயிண்ட்டை அடிக்கடி ரிவிஷன் பண்ணிட்டுனா போதும், ஓகேங்களா? இப்படியே நீங்கள் ஒரு 6 மந்த் படிச்சிங்கன்னா போதும். வெறும் 6 மாதங்கள், 6 மாதத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடலாம். ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரிப்பரேஷனை உடனே ஆரம்பிச்சிருங்க.